வரையிலே உன்னதனார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது எந்நாளுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை முடி சூட்டினதுமன்றி, நித்தமுனை முடி சூட்டினதுமன்றி, நித்தியமான ஜீவனை மீட்டதா எந்நாளுமே துதிப்பாய். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே புத்திய நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, ஓங்கும் இளமை போலாகவே செய்ததால் எந்நாளுமே துதிப்பார். தந்தை தன் பிள்ளைகட்கு தயவோடிரங்கானோ, தந்தை தன் பிள்ளைகட்கு எந்த வேளை அவரோடு நீ தங்கினான், எந்த வேளை அவரோடு நீ தங்கினான், சொந்தம் பாராட்டியே தூக்கி சுமப்பாரே எந்நாளுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே, நீரே பரிசுத்தர். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று.
ஜெபம் செய்வோம். மாறாதவரும் அதற்கும் நிறைந்தவரும் ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்கின்றவருமாயிருக்கின்ற பரிசுத்தமுள்ள நல்ல கடவுளே, ஆசீர்வாதமான அமைதியான குளிர்ச்சியான இந்த நாளின் காலை பொழுதுக்காக நன்றியறிந்த உள்ளத்தோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம் ஐயா.
இந்த வேளையிலும் குடும்பத்தின் மக்களோடு இணைந்து உம்மை நோக்கி பார்க்கவும், குறிப்பாக இந்த நாளிலும் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு தாயாருடைய வாழ்வுக்காக உம்மிடத்திலே செபிக்கவும், நீர் அருளிய கிருபைகளுக்காக நன்றி என்ற உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்கின்ற இறை வாக்கின் வழியாக அன்பு தாயாருடைய வாழ்வு உமக்குள் களிகூறுகின்ற வாழ்வாக, வாய்ப்புள்ள வாழ்வாக அமைய கிருபை அருளும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம். தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் அன்பு தாயார் கடந்து வந்த பாதைகளை எண்ணி பார்க்கின்ற பொழுது அற்புதமாக, ஆச்சரியமாக எல்லா நிலைகளிலும் உடனிருந்து அன்பு தாயாரை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கின்றீர். நன்றி செலுத்துகின்றோம். ஏற்ற காலத்திலே குடும்ப வாழ்வை கட்டளையிட்டு குடும்பங்களிலே குழந்தை சுகங்களை கொடுத்து பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்கின்றதான பாக்கியமுள்ள வாழ்வையும் அன்பு தாயாருடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கின்றீர். உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம் அப்பா. அன்பு தாயாருடைய வாழ்வு அநேக மக்களுக்கு சான்று பகர்ந்த வாழ்வாக அமைய கிருபை அருளும்படியாய் செபிக்கின்றோம். உம்முடைய ஆற்றல், உம்முடைய ஆசீர்வாதம் அன்பு தாயாரோடு தங்கட்டும். ஒருவேளை குடும்ப வாழ்க்கை பயணத்திலே பலவிதமான தடுமாற்றங்கள், வேதனைகள், துயரங்கள், கஷ்டங்கள், பாடுகள் காணப்பட்டிருந்தாலும் உம்முடைய நம்பிக்கையின் வழியாக அன்பு தாயாருடைய வாழ்விலே ஆலோசனைகளை கொடுத்து ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தி ஒவ்வொரு நாளும் அன்பு தாயாருடைய வாழ்க்கையிலே உடனிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர். உம்மை போற்றுகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். குடும்பமாக இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கின்றோம். குடும்ப வாழ்வு உமக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாகவும் குடும்ப வாழ்வு கனி கொடுக்கின்ற வாழ்வாக அமைய கிருபை அருளும். பிள்ளைகள், மருமக்கள், பேரக்களுடைய வாழ்வுக்காக அன்பு தாயார் கொடுக்கின்ற எல்லா விதமான ஆலோசனைகளிலும் உம்முடைய அனுகூலம் தங்கும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம். மெய்யாகவே என்னுடைய செபம் கேட்கப்படுகின்றது, என்னுடைய தேவைகளை ஆண்டவர் எல்லா நிலைகளிலும் பூர்த்தியாக்கி வருகின்றார் என்றான நம்பிக்கை அன்பு தாயாருடைய வாழ்க்கையில கொடுக்கும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம். பிள்ளைகளுடைய வாழ்வுக்காக உம்மை நோக்கி மன்றாடுகின்ற பொழுதும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அருளி செய்து கொண்டிருக்கின்ற உன்னதமான வாழ்வு நிமித்தமாக அன்பு தாயாருடைய வாழ்வு சந்தோஷம் நிறைந்ததாக, சமாதானம் நிறைந்ததாக அமைய கிருபை அருளும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம். இந்த வேளையிலும் செபத்தில் இருக்கின்ற குடும்பத்தின் மக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகின்றோம் அப்பா. இந்த நாளிலும் ஒருவருக்கு ஒருவர் காண்கின்றதான அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஐக்கியமானது உம்முடைய வருகை மட்டுமாய் கண்டு உமக்குள் நிலைத்திருக்கவும் உம்முடைய இறை நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை அருளும்படியாய் செபிக்கின்றோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்கின்ற வேத வாக்கியத்தின் வழியாக உமக்கு பயப்படுகின்ற பயத்திலும் உம்முடைய பற்றுதலிலும் அன்பு பிள்ளைகளுடைய செயலாக்கங்கள் காணப்படுகிற பொழுது எல்லா நிலைகளிலும் பாக்கியமுள்ள வாழ்வையும் கிருபையுள்ள வாழ்வையும் அருளும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம். ஒரு விசை கூட இந்த நாளிலும் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு தாயாரை உம்முடைய கரத்திலே தருகின்றோம். உம்முடைய தெய்வீக ஆற்றல், தெய்வீக பராமரிப்பு, தெய்வீக ஆசீர்வாதம் அன்பு தாயாரோடு தங்கும்படியாய் செபிக்கின்றோம்.
அன்பு தாயார் பராமரித்துக் கொண்டிருக்கின்ற கால்நடைகளுக்காக நீர் படைத்த படைப்பின் வழியாக இசைந்து செயல்படுகிற போது அதன் வழியாக நன்மைகளையும் கண்டுகொள்ள நீர் கிருபை அருளும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. மெய்யாகவே ஆண்டவருடைய இரக்கம் என்னோடு இருக்கிறது, ஆண்டவருடைய தயவு என்னோடு இருக்கிறதுனால சாட்சி அனுபவத்தை வெளிப்படுத்த கிருபை அருளும்படியாய் செபிக்கின்றோம். இப்பொழுதும் குடும்பத்தின் மக்களாக, ஊழியக்காரர்களாக அன்பு தாயாரை நாங்கள் வாழ்த்துகின்றோம், ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதத்தின் கரம் நிறைவாய் தங்கியிருக்கட்டும். இறைவன் இயேசு கிறிஸ்துவின் நாமம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்.
கத்தி எங்க?
அன்னைக்கு பார்த்துட்டு மிச்சத்தை பார்த்துட்டு
இப்போ பழக்கம் நீ ரெண்டா பழக்கம் சொல்ல பழக்கம் சொல்ல.
கடை எங்களுக்கு திறக்காங்க.
அது ஐயோ கடவுளே, டைம் இல்லை.
இந்த தட்டி வச்சுக்கும்போது மிச்சம் தெரியாது.
சரி.
இப்படி கொண்டு வைக்க என் மருவோடு துள்ளி அடுமிச்சு கை துண்டா கொண்டு ஏசப்பா.
ஆமாம், காப்பாத்திட்டாரு. இப்போ நீ வெட்டு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
எடுத்து தின்னு.
God bless you, dear.
அம்மா எடுத்து கொடு.
May God bless you, dear.
குத்தி இருத்து வாய்க்க.
May God bless you. Happy birthday to you.
எல்லா பிள்ளைகளுக்கும்
எல்லாம் நீங்க கொடுங்க.
இல்ல.